அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பவித்ரா. எனக்கு இப்பொழுது இருபது வயது. நான் ஐந்து வயதாக இருந்தபோது என் அம்மா இறந்துவிட்டார். அப்போதிருந்து என் அப்பா தான் என்னை பராமரித்து வளர்த்து வருகிறார். கடந்த சில நாட்களாக என் அப்பா அலுவலக வேலைக்காக வெளியே சென்றும் இருந்தார். இன்று அப்பா திரும்பி வரும்போது அவருடன் ஒரு பெண்ணும் இருந்தாள். அந்த பெண் வேறு யாருமல்ல, என் அப்பாவுடைய புதிய மனைவி. அவளை அவர் சமீபத்தில்தான் திருமணம் செய்து கொண்டார். அப்பாவும் அந்த பெண்ணும் கழுத்தில் இந்த திருமண மாலைகளை அணிந்திருந்தனர். அவர்களின் தோற்றமும் சற்று வித்தியாசமாக இருந்தது. அப்பா என்னை கூப்பிட்டு, பவித்ரா, இது உன் அம்மா சுமதி, நாங்கள் இருவருமே திருமணம் செய்து கொண்டோம் என்று கூறினார். அப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உண்மையிலேயே அப்பா இதுவரைக்கும் தன்னை பற்றி யோசித்தது இல்லை. அதனால தான் அப்பா திருமணம் செஞ்சுக்கிட்டது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. அப்பாவுக்கு நாற்பது வயது தான் ஆகிறது. அப்பாவோட சந்தோஷத்தில் தான் என்னுடைய சந்தோஷமும் இருக்கிறதால நான் அப்பாவை இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்கணும்னு பல தடவை சொல்லியும் இருந்தேன். இப்போ அது நடந்துருச்சு. அந்த பொண்ணு சுமதி எனக்கு புது அம்மாவாயிட்டாங்க. திருமணத்திற்கு பிறகு என் அப்பாவும் என் புதிய அம்மாவும் வீட்டிற்கு வந்தபோது ஒரு பையன் கையில் ஒரு பையுடன் வீட்டிற்குள் நுழைந்தான். அதற்கு முன்பு நான் அந்த பையனை பார்த்ததில்லை. அதனால் நீ யார் என்று கேட்டேன். அந்த பையன் பதில் சொல்வதற்குள் அப்பா, இது உன்னுடைய தம்பி, இவனுடைய பெயர் குமார் என்றார். அவன் உன் புது அம்மாவான சுமதியின் முதல் திருமணத்தில் பிறந்த மகன். அதாவது இப்போது குமார் என் புதிய அம்மாவுடன் எங்கள் வீட்டில் வசிக்கப் போகிறான். நான் அப்பாவிடம் கேட்டேன், அவர் என் தம்பியா அல்லது அண்ணனா? ஏன்னா அவரை பார்த்தா என்னை விட இளமையான தோணலையே. அப்பா சொன்னார், குமாருக்கு இப்போது பதினெட்டு வயசுதான், உனக்கு இருபது வயசு, அதனால் அவன் உன் தம்பிதான், சரியா என்றார். நானும் அவனை என் தம்பியாக தான் நினைத்தேன். ஆனால் அவனுடைய தாடி மீசையை பார்த்தால் அவன் என்னை விட இளமையாக தெரியலை. குமார் மிகவும் அமைதியாக தெரிந்தான். ஆனால் உண்மையிலேயே அவன் தோற்றத்திற்கும் வயதிற்கும் சம்பந்தம் இருப்பது போல எனக்கு தோன்றவில்லை. இருந்தாலும் அவனை ஒரு பதினெட்டு வயது பையன் என்றே நான் நம்பினேன். அந்த நேரத்தில் குமார் என்னிடம் அதிகம் பேசவும் இல்லை. அப்பா எங்களை அறிமுகப்படுத்தி வைத்தார். பிறகு என்னை பார்த்தும் சிரித்தார். எங்கள் வீட்டில் மூன்று அறைகளும் இருந்தன. ஒன்று சமையலறை, ஒரு அறை என்னுடையது, மற்றொன்று அப்பாவின் அறை. இப்போது என் புதிய அம்மா அப்பாவுடன் அவருடைய அறையில் வசித்து வருகிறார். குமாரை உன் அறையில் மட்டும் வைத்து கொள்ள வேண்டும் என்று அப்பா என்னிடம் சொல்லியிருந்தார். நான் குமாரை என் அறையில் வைத்திருப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவன் என் அறையில் என்னுடன் தங்க சங்கடப்பட்டு கொண்டிருந்தான். அதனால் அவன் தன் அம்மாவின் அறையில் தங்கினான். ஒரு நாள் இரவு உணவுக்கு பிறகு அப்பா என் அறைக்கு வந்து என்னிடம், பவித்ரா, குமார் இன்னும் தனிமையாக உணர்கிறான்.
அவன் அதிகம் பேச மாட்டான். ஆனால் இப்போது நீ அவனை உன்னிடம் பேச வைக்க வேண்டும். இனிமேல் நீங்கள் இருவருமே எப்போதும் ஒன்றாக இருக்க வேண்டும். குமார் தினமும் தனது அம்மாவின் அறையில் தூங்குகிறான். இதனால் என் மனைவியுடன் சரியான நேரத்தை என்னால் செலவிட முடியவில்லை. நான் என்ன சொல்கிறேன் என்று உனக்கு புரிகிறதா? நீ குமாருடன் நட்பு கொண்டு மெதுவாக அவனை உன் அறையில் தூங்கச் சொல். அப்பா என்ன சொல்ல வராருன்னு எனக்கு புரிஞ்சது. அப்பா முன்னாடி நான் தலையை ஆட்டினேன். குமாருடன் நட்பு கொள்ள இது ஒரு நல்ல வாய்ப்பாகவும் அமைந்தது. இது அடுத்த சில நாட்களுக்கு தொடர்ந்தது. அன்று முதல் குமாரோடு நட்பு வளரவும் ஆரம்பித்தது. காலையில் அப்பா என் புது அம்மாவோட ஆஃபீஸ் போனப்போ நான் வழக்கம் போல காலேஜ் போக கிளம்பினேன். கிளம்பும்போது குமாரை பத்திரமாக இருக்கும்படியும் சொல்லிவிட்டு கிளம்பினேன். அது கோடை காலம். கோடை விடுமுறை தொடங்கிய போது நானும் அவனுடன் பேச வீட்டிலேயே இருந்தேன். அன்று அம்மாவும் அப்பாவும் அலுவலகத்திற்கு சரியான நேரத்திற்கு சென்றனர். அவர்கள் சென்ற பிறகு நானும் கல்லூரிக்கு செல்வேன் என்று குமார் நினைத்திருக்க வேண்டும். ஆனால் அன்று நான் கல்லூரிக்கு செல்லவில்லை. அதற்கு பதிலாக வீட்டிலேயே இருந்தேன். காலை ஒன்பது மணிக்கு நான் வீட்டு வேலைகள் அனைத்தையுமே முடித்து விட்டேன். குமார் அப்பாவின் அறையில் அமர்ந்து புத்தகம் படித்து கொண்டும் இருந்தான். நான் அவரிடம் பேசுவதற்காக அப்பாவுடைய அறைக்கும் சென்றேன். என்னை பார்த்ததுமே குமார் ஒரு இனிமையான புன்னகையை உணர்த்திவிட்டு மீண்டும் கழுத்தை வளைத்து புத்தகத்தை படிக்கவும் தொடங்கினான். அவன் மிகவும் கூச்ச சுபாவமுள்ள பையனைப் போல தெரிந்தான். நான் அவனிடம் சென்று அவன் கையில் இருந்த புத்தகத்தை வாங்கினேன். ஆனாலும் அவன் எதுவும் சொல்லவில்லை. நான் சொன்னேன், குமார், நான் இந்த அறைக்கு வந்ததிலிருந்து உன்னை கொஞ்சம் கிண்டல் செய்தால் கூட நீ என்னுடன் பேச தயாராக இல்லை. நீ என்னை உன் அக்காவாக கருதவில்லை என்று எனக்கு தோன்றுகிறது. நான் சொல்வதை கேட்டு குமார் இல்லை என்பது போல தலையை ஆட்டினான். நான் மீண்டும் அவனிடம் பேச ஆரம்பித்தேன். தம்பி, கோடை விடுமுறைகள் படிப்பதற்கு அல்ல, வேடிக்கை பார்ப்பதற்கு. நீ விடுமுறையிலும் படிக்கிறாய். ஹாலில் உட்கார்ந்து படம் பார்ப்போம். அதற்கு குமாரோ, நான் இன்னும் படம் பார்க்கும் அளவுக்கு வளரவில்லை என்றான். குமாரின் இந்த வார்த்தைகளை கேட்டு நான் சிரித்து கொண்டே, ஏ சுட்டி பயலே, உனக்கும் பேச தெரியுமா? நான் சொல்வதை கேட்டு குமாரும் சிரித்தான். நான் அவன் கையை பிடித்து ஹாலுக்கு அழைத்துச் சென்றேன். நாங்கள் டிவியை ஆன் செய்து கார்ட்டூன்களை பார்க்க ஆரம்பித்தோம். நான் அவனிடம் சின்ன சின்ன விஷயங்களை பற்றி பேசிக்கொண்டே இருந்தேன். அவன் என் வார்த்தைகளுக்கு பதிலளிக்கவும் ஆரம்பித்தான். இப்போது என் பெற்றோர் வீட்டில் இல்லாத போதெல்லாம் அவன் என்னுடன் நட்பாக பழகவும் ஆரம்பித்தான். இப்போது நான் குமாருடன் அதிக நேரத்தை செலவிடுவேன். அவனும் வெளியே போய் பையன்களோடு உட்கார்ந்து விளையாடுவான். சில சமயங்களில் நான் அவனுக்கு கேரம் கற்றுக் கொடுத்தேன். இப்படியே எங்களுக்குள் நட்பும் நெருக்கமானது.
ஒரு நாள் குமாரிடம், நாம் ரெண்டு பேருமே இப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம், இன்றிலிருந்து நீ உன் பெற்றோரின் அறையில் தூங்கக்கூடாது என்றேன். அவன் இல்லை இல்லை, நான் என் அம்மாவுடன் மட்டுமே தூங்குவேன் என்றும் பதிலளித்தான். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இடையேயான இடைவெளி குறைந்து அவர்கள் நெருக்கமாகும் வகையில் குமாரை அவனுடைய பெற்றோரின் அறையிலிருந்து வெளியே வரவும் சொன்னேன். உன் பெற்றோரை பற்றி கவலைப்படாதே, நீ என் அறைக்கு ஒரு நண்பனாக வந்தால் நானும் என் அறையில் தனியாக உணர்கிறேன். அதனால் நான் உன்னுடன் என் அறையில் பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறேன். இதற்காக நீ அப்பாவிடம் பேச தேவையில்லை. ஏனென்றால் அப்பாவும் உன்னை என் அறையில் தூங்க சொல்கிறார். மறுநாள் இரவு நாங்கள் சாப்பிட்டு முடித்ததுமே குமார் என் அறைக்கு வந்தான். நான் படுக்கையை தயார் செய்து கொண்டிருந்த போது அம்மாவும் என் அறைக்கு வந்தாள். குமாரிடம் குமாரிடம் வந்து, பவித்ராவின் அறையில் நீ என்ன செய்கிறாய்? தூங்க வேண்டிய நேரம் இது என்று அம்மாவும் சொன்னாள். அம்மாவின் வார்த்தைகளை கேட்டு குமார் கொஞ்சம் பயப்பட ஆரம்பித்தான். அவன் ஏன் அவளை பார்த்து இவ்வளவு பயப்படுகிறான் என்று எனக்கு புரியவில்லை. இன்றிலிருந்து குமார் என் அறையில் தூங்குவான் என்று நான் அம்மாவிடம் சொன்னேன். அம்மா உடனே, இல்லை, அவன் உன்னை தொந்தரவு செய்வான், உன்னை தூங்க விட மாட்டான் என்றும் சொன்னாள். நான் அம்மா கிட்ட போய் அவங்க காதில் சொன்னேன், அம்மா, நீங்கள் அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டிருந்து உங்கள் கணவருக்கு சரியான நேரம் கொடுக்க முடியாமல் போயிருக்கும். இனிமேல் நீங்கள் கவலைப்படாதீங்க. குமார் என்னோட ரூமில் என்னோட தங்குவான். அம்மாவுக்கு அப்பாவோட நேரம் செலவிட வாய்ப்பு கிடைத்தது. அதனால் அம்மா இதை விரும்பவில்லை. குமாரை அவருடைய அறைக்கு அழைத்து செல்ல ஆரம்பித்தாள். ஆனால் நானோ அவளை தடுத்தேன். பிறகு அப்பா அங்கே வந்தார். குமாரும் பவித்ராவின் அறையில் தூங்கட்டும் என்றும் சொன்னார். அப்பா சொன்னதை கேட்டு அம்மாவும் சம்மதிச்சாங்க. ஆனால் அம்மா என் காதில் கிசுகிசுத்து, குமாரை உன் ரூமிலேயே வச்சுக்கணும்னு நீங்கள் இவ்வளவு வற்புறுத்துறீங்கன்னா எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் ஜாக்கிரதையாக இரு, அவனும் இப்போ வளர்ந்துட்டான். அம்மா சொன்னதை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவள் ஏதோ ஒரு சின்ன விஷயத்திற்காக இப்படி சொல்கிறாள் என்று நான் நினைத்தேன். அப்போது அது என் மீது இவ்வளவு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நான் உணரவில்லை. என் திருமணத்திற்கு முன்பே குமார் என் கணவரின் அனுபவத்தை எனக்கு தரப்போகிறார் என்று எனக்கு தெரியாது. அன்றிரவு குமார் என் அறையில் என் படுக்கையில் தூங்கிக் கொண்டும் இருந்தான். சிறிது நேரம் தூங்கிய பிறகு என் உடலில் யாரோ ஒருவரின் கை இருப்பதை நான் உணர்ந்தேன். நான் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தேன். ஆனால் இன்னும் எனக்கு அது விசித்திரமாக இருந்தது. நான் கண்களை திறந்தபோது குமார் தனது கையை விரைவாக அகற்றுவதை நான் கண்டேன். ஒருவேளை அவன் அம்மாவோட தூங்கி பழகி இருப்பதால இப்படி செய்கிறான் என்று நான் நினைத்தேன். அதனை நான் பெரிதாக பொருட்படுத்தவும் இல்லை. நான் எதிர்வினை எதுவும் காட்டாததால் மறுபடியும் அவன் கை எடுக்கவே இல்லை. மறுநாள் இரவு சுமார் பனிரெண்டு மணிக்கு நான் திடீரென விழித்தேன். குமார் படுக்கையில் இல்லை. நான் எழுந்து பார்த்தேன். ஆனால் அவன் சமையல் அறையிலோ குளியலறையிலோ கூட இல்லை. பிறகு நான் அம்மா அப்பாவின் அறைக்கு சென்றேன். அங்கு குமார் அவர்களின் அறைக்குள் எட்டி பார்ப்பதை நான் கண்டேன்.
இவ்வளவு இவ்வளவு இரவு நேரத்தில் அவன் அங்கு என்ன செய்கிறான் என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் அறைக்கு அருகில் சென்றபோது அறையின் கதவு லேசாக திறந்திருப்பதையும் அம்மாவும் அப்பாவும் தாம்பத்தியத்தில் ஒன்றாக கலந்து இருப்பதையும் குமார் பார்த்து கொண்டிருப்பதையும் நான் பார்த்தேன். நான் உடனடியாக அவனை தடுத்தேன். நான் அவன் கையை பிடித்து இழுத்து கோபமாக, குமார், உனக்கு என்ன பைத்தியமா? அவங்க உன்னுடைய பெற்றோர்கள். இந்த நேரத்தில் அவங்க அறைக்குள்ளே எட்டி பார்க்கக்கூடாது என்று கூறினேன். நான் சொல்வதை கேட்டு குமார் தலையை குனிந்து அமைதியாக என் அறைக்கு சென்றான். நான் அறைக்குள் சென்றபோது அவன் படுக்கையின் விளிம்பில் அமர்ந்திருப்பதையும் அவனது முகம் சோகமாக இருப்பதையும் நான் பார்த்தேன். நான் அவன் அருகில் சென்று அமர்ந்து என் கையை அவன் கையில் வைத்தேன். பின்னர் என் கையில் கண்ணீர் வந்தது. நான் அவனை பார்த்தேன். அவன் கண்களில் கண்ணீர். அவன் அழ ஆரம்பித்ததும் என்னாச்சுன்னு நான் கேட்டேன். அவன் அவன் அழுத குரலில், அக்கா, என் அம்மாவை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவங்க இல்லாமல் எனக்கு தூக்கம் வராது என்றான். இதை கேட்டு நான் அவனை கட்டி பிடித்து ஒரு அம்மா மாதிரியாக என் அருகிலேயே அணைத்தும் கொண்டேன். அவனுடைய உணர்வுகளை என்னால் புரிந்து கொள்ளவும் முடிந்தது. ஆனால் பெற்றோர்கள் ஒருவருக்கொருவர் நேரம் செலவிடுவது முக்கியம் என்றும் நான் நினைத்தேன். குமார் அவர்களுக்கு இடையே மீண்டும் மீண்டும் சென்று கொண்டிருந்தால் அவர்கள் அவர்களால் ஒருவருக்கொருவர் நேரம் கொடுக்க முடியாது. நான் வீட்டில் மிகவும் விவேகமானவள். குமார் என்னை விட இளையவன். எல்லா பொறுப்புகளையும் நான் தான் சுமக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டது. குமாரை அம்மாவின் அறைக்குள் போகவிட போகவிட முடியவில்லை. ஆனால் அவன் அழுவதை பார்க்கவும் முடியவில்லை. எனக்கு பிடிக்கவும் இல்லை. ஒரு தாயைப் போல அவனை புரிந்து கொண்டு கவனித்துக் கொள்வதற்காக நான் அவனை ஒரு தாயைப் போல கட்டிப்பிடித்தேன். ஆனால் படிப்படியாக குமார் என்னை தொடவும் ஆரம்பித்தான். ஒரு தம்பியைப் போல அவன் நெருக்கமாக இருப்பதை உணர ஆரம்பித்தேன். வித்தியாசமாக தொடுதலிலிருந்து அவனது உணர்வுகளை என்னால் உணரவும் முடிந்தது. திடீரென்று குமார் என் முதுகில் கையை வைத்து தடவத் தொடங்கினான். நான் உடனடியாக அவனை தள்ளிவிட்டு தூங்கச் சொன்னேன். சிறிது நேரம் படுக்கையில் தூங்கிய பிறகு அவன் மீண்டும் என் அருகில் வந்து என் உடலில் கையை வைத்தான். அவன் தூக்கத்தில் இருந்தான். அம்மா என்னை விட்டு போகாதே என்று முணுமுணுத்தான். அவன் அம்மாவை மிஸ் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால் அந்த நேரத்தில் நான் அவனுடைய கையை என் உடம்பிலிருந்து எடுக்காமலேயே தூங்கிட்டேன். மறுநாள் காலை கொஞ்சம் லேட்டாக எழுந்தேன். அம்மாவும் அப்பாவும் ஆஃபீஸுக்கு போயிட்டாங்க. குமார் வழக்கம் போல ஹாலில் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தான். நான் எழுந்து எழுந்த நேரம் குளியலறைக்கு சென்றேன். குளித்த பிறகு ஒரு துண்டு மட்டும் அணிந்து அறைக்கு திரும்பினேன். இப்போது என் அறைக்கு யார் வருவார்கள், ஏன் வருவார்கள் என்று யோசித்து கதவை தாளிடவில்லை. அதனால் எந்த கவலையும் இல்லாமல் நான் துணிகளை மாற்ற ஆரம்பித்தேன். திடீரென அறையின் கதவு திறந்தது. குமார் முன்னால் நின்று கொண்டிருந்தான். நான் ஆடையின்றி அத்தகைய கோலத்தில் இருப்பதைக் கண்டு அவன் அதிர்ச்சி அடைந்து ஒரு முறை கீழே பார்த்தான். அவன் கண்களை பார்க்க முடியவில்லை. நான் திரும்பி அவனை அறையை விட்டு வெளியே போ என்று சொன்னேன். அவன் வெளியே செல்ல தயாராக இல்லை. அதனால் நான் கோபமாக அவனை மீண்டும் வெளியே செல்ல சொன்னேன். பிறகு அவன் வெளியே சென்றான்.
நான் என் கையில் கிடைத்த உடையை அணிந்து கொண்டு வெளியே வந்து குமாரிடம் கேட்டேன், ஏன் திடீரென்று நீ அறைக்குள் வந்தாய்? காலையிலிருந்து டிவி பார்த்து சலித்து விட்டதால் நீ விழித்திருக்கிறாயா இல்லையா என்று பார்க்க வந்தேன் என்று அவன் பதிலளித்தான். குமாரை வருத்தப்படுத்த எனக்கு எந்த காரணமும் இல்லை. அதனால் நான் மேற்கொண்டு எதுவும் சொல்லவும் இல்லை. நீ உன்னை பார்த்துக்கொள் என்று அவனுக்கு விளக்கினேன். இன்று நான் உன்னை என் தோழியின் வீட்டிற்கு அழைத்து செல்கிறேன். அவள் சகோதரனும் உன் வயதுடையவன்தான். நீ அங்கே விளையாடலாம். உனக்கு ஒரு புதிய நண்பனும் கிடைப்பான். நான் குமாருடன் என் தோழியின் வீட்டிற்கு செல்ல புறப்பட்டேன். நாங்கள் இருவருமே என் ஸ்கூட்டியில் அவளுடைய வீட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தோம். வழியில் குமார் இங்கேயும் அங்கேயும் பார்த்து கொண்டிருப்பதையும் கண்டேன். அவன், அக்கா, எனக்கு வெளியே போவது ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்கேயும் நம்ம பெற்றோர்கள் கூட்டிக்கிட்டு போக தயாராக இல்லை என்றான். நான் குமாரிடம், உன் பெற்றோர் இருவர் நம் பெற்றோர் இருவருமே வேலைக்கு செல்கிறார்கள். அவங்க வேலையில் பிஸியாக இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு உன்னை வெளியில் கூட்டிகிட்டு போக நேரமில்லை. ஆனால் கவலைப்படாத, நீ வெளியே போக விரும்பினாலும் எனக்கு புரியுது. நீ சில சமயங்களில் நான் உன்னை வெளியே கூட்டிகிட்டு போகிறேன். சரி சரி, நான் சொல்றதை கேட்டு குமார் சந்தோஷப்பட்டான். சீக்கிரமே நாங்கள் என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கும் வந்துட்டோம். என் தோழியின் தம்பி குமாரை விட கொஞ்சம் இளையவனாக தெரிந்தான். இரண்டு பேருமே ஏற்கனவே தாடி மற்றும் மீசையை வளர்க்க தொடங்கிவிட்டார்கள். அவர்கள் இன்னும் பருவமடையவில்லை. என் தோழியான பிரியா குமாரை என்னுடன் பார்த்ததும், நீ உன் புதிய உறவை பற்றி எதுவும் என்னிடம் சொல்லவில்லையே என்று நகைச்சுவையாக சொன்னாள். நீ உன் காதலனை நேரடியாக என் வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளாய். உண்மையிலேயே நான் அவனுடைய காதலி என்பது போல நினைத்து இதை கேட்டாள். பிரியாவிடம், அவன் என் காதலன் இல்லை, அவன் என் தம்பி. உனக்கும் அவன் தம்பி மாதிரிதான் என்று நான் விளக்கினேன். பிறகு நான் அவளிடம் என் அப்பாவின் இரண்டாவது திருமணம் பற்றியும் சொன்னேன். பிரியா சிரித்து கொண்டே சொன்னாள், ஓ சரி சரி, அவன் உன் தம்பியா? நான் தான் தவறாக புரிந்து கொண்டேன், சாரி. பின்னர் நாங்கள் இருவருமே நிறைய பேசினோம். குமார் பிரியா சகோதரனுடன் விளையாடி கொண்டும் இருந்தான். அவன் ஒரு அப்பாவி குழந்தை போல இருந்தான். அவர்கள் இருவருமே வயதிற்கு ஏற்ப இளமையாக தெரியவில்லை. ஒருவேளை அவர்களின் அம்மா அவர்களுக்கு நல்ல ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை கொடுத்திருக்கலாம். அவரிடம் எனக்கு எந்த தவறும் தெரியவில்லை. பிறகு நாங்கள் அங்கிருந்து கிளம்பினோம். அன்றிரவு நாங்கள் இரவு உணவு சாப்பிட்டு கொண்டும் இருந்தோம். திடீரென யாரோ ஒருவர் மேஜைக்கு அடியில் இருந்து என் கால்களை திரும்ப திரும்ப தொடுவது போல உணர்ந்தேன். நான் கீழே பார்த்தேன். அது குமாரின் கால்கள் என்பதையும் கண்டேன். அவன் இதை வேண்டுமென்றே செய்கிறானா அல்லது விளையாட்டாக செய்கிறானா என்று எனக்கு புரியவில்லை. அவனை திட்டுவதற்கு நான் அவனை கோபமாக பார்த்தேன். அவன் உடனடியாக தன் காலையும் அகற்றினான். பின்னர் நான் சமையலறையில் சுத்தம் செய்துவிட்டு என் அறைக்கு சென்றபோது அம்மா ஹாலில் குமாருடன் பேசிக் கொண்டிருப்பதையும் நான் பார்த்தேன்.
அவள் அவனை திட்டுவதைப் போன்று இருந்தது. ஒருவேளை இரவு உணவு மேஜையில் குமார் செய்த குறும்பை அம்மா பார்த்திருப்பாளோ, அதனால் அவனை திட்டுகிறாளோ என்று நான் நினைத்தேன். நான் அங்கு சென்றதுமே அம்மா என்னை பார்த்து சிரிக்க ஆரம்பித்தாள். நானும் சிரித்துக்கொண்டே என் அறைக்கு சென்றேன். குமாரும் என்னை பின்தொடர்ந்தான். சிறிது நேரம் கழித்து அம்மா இரண்டு கிளாஸ் பாலுடன் என் அறைக்கு வந்தாள். ஒரு கிளாஸை எனக்கும் மற்றொன்றை குமாருக்கும் கொடுத்தாள். பிறகு அவள் என் தலையில் கை வைத்து, மகளே பவித்ரா, இந்த வீட்டிற்கு வந்ததிலிருந்து நான் உன்னிடம் மிகவும் நெருக்கமாக பழகவில்லை. ஆனாலும் நீ குமாரை என் இடத்திலிருந்து ஒரு தாயைப் போல கவனித்துக் கொள்கிறாய். உன்னை போன்று ஒரு புத்திசாலி மகள் எனக்கு கிடைத்ததில் நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி என்றும் கூறினாள். அம்மா சொல்வதை கேட்டு அவளுடைய அன்பான வார்த்தைகளால் நான் மகிழ்ச்சியும் அடைந்தேன். என் அம்மா என்னை மிகவும் நேசித்தாள். அவள் எனக்கு பால் கொண்டு வந்தபோது நான் அதை மிகுந்த அன்புடனும் குடித்தேன். அந்த நேரத்தில் என் உண்மையான தாயை வேறு ஒரு தாய் உருவத்தில் பார்த்தது போல் நான் உணர்ந்தேன். அந்த அடுத்த சில நாட்கள் இப்படியே கழிந்தன. இன்று நான் காலையில் படுக்கையிலிருந்து எழுந்திருக்கும் போது மிகவும் குழப்பமாக உணர்ந்தேன். நான் பெட்ஷீட் அதிகமாக கலைந்திருக்கும் அளவுக்கு தூங்குவதில்லை. அப்படியே இருப்பது போன்றுதான் இருக்கும். இன்று விசித்திரமாக இருந்தது. ஆனாலும் நான் அதை பொருட்படுத்தவில்லை. சில நாட்களுக்கு பிறகு திடீரென என் வயிற்றில் வலி ஏற்பட ஆரம்பித்தது. ஒரு நாள் காலையில் எழுந்ததுமே என் வயிற்றுக்கு கீழ் பகுதியில் அதிக வலியை நான் உணர்ந்தேன். அதை பற்றி என் அப்பாவிடம் எப்படி பேசுவது என்று எனக்கு புரியவில்லை. அன்று நான் படுக்கையில் அமர்ந்திருந்த போது குமார் விழித்திருந்தான். அவன் என்னை விசித்திரமான கண்களில் பார்த்தான். நான் எழுந்தவுடன் அவன் என் கையை பிடித்து, நீ நலமா என்றும் கேட்டான். அந்த நேரத்தில் எனக்கு அடி அடி வயிற்றில் வலி இருக்கத்தான் செய்தது. ஆனாலும் நான் அவனிடம் எதுவும் சொல்லவும் இல்லை. நான் படுக்கையிலிருந்து எழுந்து அறையை விட்டு வெளியே சென்று அம்மாவிடம் பேச ஆரம்பித்தேன். நான் அம்மாவை பார்த்தபோது அவளுடைய முகம் சீரியஸாக தெரிந்தது. அன்று அம்மா அப்பாவுடன் அலுவலகத்திற்கு செல்லவில்லை. ஆட்டோவில் தான் அலுவலகத்துக்கு சென்றாள். அப்பாவிடம் பேசி கொண்டிருந்த போதும் அவருடைய முகம் மிகவும் தீவிரமாக தெரிந்தது. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இடையே ஏதோ தகராறு நடந்து கொண்டிருக்கலாம் என்று எனக்கு தோன்றியது. ஆனால் அதை பற்றி எனக்கு எந்த தகவலும் இல்லை. நான் அப்பாவை அலுவலகத்துக்கு செல்லும் போது நிறுத்தி, உங்களுக்கும் அம்மாவுக்கும் இடையில் ஏதாவது தகராறு இருக்கிறதா, இல்லை ஏதாவது வாக்குவாதம் செய்தீர்களா என்று கேட்டேன். அப்பாவோ எதுவும் சொல்லாமல் தலையை ஆட்டிக்கொண்டு அலுவலகம் நோக்கி சென்றார். அடுத்த இரண்டு மூன்று நாட்களும் இப்படியே கழிந்தன. வயிற்று வலியால் அவதிப்பட்ட நான் கடைசியாக என் அம்மாவிடம் இதை பற்றி நான் சொன்னேன். அம்மா என்னை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றாள். அங்கு நான் பரிசோதிக்கப்பட்டேன். அறிக்கையும் வந்தது. அம்மா தலை குனிந்தாள். பிறகு அவள் என்னிடம், பவித்ரா மகளே, நான் கேட்கும் கேள்விக்கு நேர்மையாக பதில் சொல். நீ நீ யாரையாவது காதலிக்கிறாயா என்று கேட்டார். நான் ஆச்சரியத்துடன் கேட்டேன், அம்மா, ஏன் இந்த கேள்வியை கேட்கிறீர்கள்? இந்த அறிக்கையில் நீ கர்ப்பமாக இருப்பதாக எழுதப்பட்டிருப்பதால் என்றாள்.
அவள் அம்மா சொன்ன வார்த்தைகளை கேட்டவுடனேயே என் கண்களில் கண்ணீர் வந்தது. அம்மாவிடம், அம்மா, அறிக்கையை சரியாக பார்த்தீர்களா? நான் எப்படி கர்ப்பமாக இருக்க முடியும்? எனக்கு ஒரு காதலன் கூட இல்லை. நான் யாரையும் காதலிக்கவும் இல்லை என்று சொன்னேன். அம்மாவும் நானும் மீண்டும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள ஆரம்பித்தோம். அப்போது எனக்கு குமார் ஞாபகம் வந்தது. இப்போது என் சந்தேகங்கள் எல்லாமே தீர்ந்துவிட்டன. ஏனென்றால் அவனுக்கு பதினெட்டு வயதுதான். ஆனாலும் அவன் வயதானவனாக தெரிந்தான். அவன் எனக்கு மிக அருகில் வந்துவிட்டதாக நான் உணர்ந்தேன். நான் உடனடியாக அம்மாவிடம், இதற்கெல்லாம் காரணம் குமாராக தான் இருக்க முடியும். கடந்த சில நாட்களாக என் அறையின் படுக்கை விரிப்பு கலைந்திருப்பதையும் நான் பார்த்திருக்கிறேன். நான் குமாரை சும்மா விட மாட்டேன். நான் இதை சொன்னவுடன் அம்மா என்னை அமைதிப்படுத்தினாள். பவித்ரா, அமைதியாக இரு. குமார் உன்னை துன்புறுத்துவது சாத்தியம். அவன் தப்பு பண்ணியிருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் உன் அப்பா கிட்ட சொல்லாதே. அவர் ஒரு இதய நோயாளின்னு உனக்கு தெரியும். அவர் ரொம்ப யோசிச்சா அவரது உடல்நிலை மோசமடையலாம். நான் குமாரை சீக்கிரமே நல்ல வீட்டை விட் நான் நம்ம வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிடுவேன். உன் அப்பா கிட்ட இந்த விஷயங்களை சொல்லாதே. இந்த கர்ப்பத்தையும் உன்னிடமிருந்து கலைத்து விடலாம். அம்மா இதை எனக்கு மிக ஆழமாக விளக்கினாள். பிறகு நான் அம்மாவை கட்டிப்பிடித்தேன். அம்மா என் கண்ணீரையும் துடைத்துவிட்டு நாங்கள் வீடு நோக்கி புறப்பட்டோம். அன்றிரவு வழக்கம் போல குமாரை என் அறையில் தூங்க அனுமதித்தேன். நான் சீக்கிரமே தூங்கிவிட்டேன். சிறிது நேரம் கழித்து யாரோ ஒருவரின் கை என் இடுப்பில் இருப்பதை நான் உணர்ந்தேன். நான் கண்களை திறந்தபோது குமார் என் அருகில் படுத்திருப்பதை நான் கண்டேன். நான் கோபமடைந்து அவனை கத்தி என் அறையிலிருந்து வெளியே போய் என்றேன். என் குரலை கேட்டு அப்பா எழுந்து என் அறைக்கு வந்தார். நான் கோபத்தில் எதுவும் சொல்வதற்குள் அம்மா நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்து, குமார் தன் சகோதரி அறையில் நீண்ட நாட்கள் தூங்கியதால் ஒருவேளை இப்போது அவன் என்னுடன் சில நாட்கள் தூங்க விரும்பலாம். எந்த பிரச்சனையும் இல்லை. குமார் இப்போது என் அறையில் சில நாட்கள் தூங்கட்டும். அம்மா குமாரின் கையை பிடித்து தன்னுடன் அழைத்துச் சென்றார். அன்று இரவு எனக்கு தூக்கமும் வரவில்லை. திடீரென என் கண்கள் மூடியது. நான் தூக்கத்தில் திரும்பியவுடன் என் கை ஒருவரின் காலில் பட்டது. நான் திடுக்கிட்டு விழித்தேன். பீதியுடன் விளக்கை இயக்கினேன். மீண்டும் என் அருகில் குமார் என் தலையை தடவி கொண்டு இருந்தான். அவன் எப்போது இங்கே வந்தான் என்று எனக்கு தெரியவில்லை. பயந்து சத்தமாக கத்த ஆரம்பித்தேன். என் குரலை கேட்டு அப்பா அறைக்குள் வந்தார். நான் அழுது கொண்டிருந்தேன். அம்மாவும் அதிர்ச்சியில் இருந்தார். அப்பா உணர்ச்சி வசப்பட்டு ஏன் அழுகிறாய் என்று, என்ன நடந்தது என்று கேட்டார். நான் அப்பாவிடம் தான் கர்ப்பமாக இருப்பதாகவும் அதற்கு காரணம் குமார்தான் என்றும் நடந்த எல்லாவற்றையும் ஒன்று விடாமல் சொன்னேன். அந்த நேரத்தில் அப்பா கோபமடைந்து குமாரை அறைந்தார். பிறகு குமார், பவித்ரா, நீ என்ன பேசுகிற? நான் உன்னை காதலிக்கிறேன், உண்மைதான். ஆனால் நான் உன்னோட இவ்வளவு கேவலமான செயலை இதுவரைக்கும் நான் பண்ணவே இல்லை. நீ எப்படி கர்ப்பமாக முடியும்? யார் உனக்கு இதையெல்லாம் சொன்னது என்று கேட்டான்.
அம்மா தான் என்னை ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் ரிப்போர்ட் எல்லாம் எடுத்து நான் கர்ப்பமாக இருக்கிறேன்னு சொன்னாங்க. உடனே அம்மா மறுத்து, என்ன மாதிரியான ரிப்போர்ட், என்கிட்ட எந்த ரிப்போர்ட்டும் இல்லையே, எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது என்றாள். ஏன் அம்மா என்கிட்ட இப்படி பொய் சொல்கிறாங்கன்னு எனக்கு குழப்பமாக இருந்தது. அப்புறம் அம்மா அப்பா கிட்ட, இப்போ உங்கள் மகள் என் மகன் மேலே எந்த காரணமும் இல்லாமல் வீணா குற்றம் சாட்டுறா, இப்போது அது அதிகமாகிவிட்டது. இந்த வீட்டில் என்னால் இனி வாழவே முடியாது. என்னையும் என் மகனையும் இழந்ததற்கு நீங்கள் பொறுப்பேற்க வேண்டும். அம்மாவுக்கு அப்பாவுக்கும் இடையேயான கசப்பான வார்த்தைகளை கேட்டதுமே நான் முற்றிலும் அதிர்ச்சி அடைந்தேன். நான் கர்ப்பமாக இருக்கும் இந்த சூழ்நிலையில் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இடையேயான வாக்குவாதத்தை கேட்டதுமே என் மனநிலை பாதிக்கப்பட்டது. திடீரென எனக்கு மயக்கம் வந்து நான் கீழே விழுந்தேன். மெதுவாக என் கண்கள் மூட ஆரம்பித்தன. பிறகு குமார் ஓடி வந்து என் முகத்தில் தண்ணீரை தெளித்தான். அவன் என்னை தன் கைகளாலேயே அணைத்து தண்ணீரை குடிக்கவும் சொன்னான். இதற்கிடையில் அம்மா என்னையும் அப்பாவையும் வெறுத்து முகத்தை திருப்பிக் கொண்டு நின்றார். பிறகு குமார் பேச ஆரம்பித்தான். அவன் தன் அம்மாவிடம் திரும்பி, என்னை மன்னித்து விடுங்கள் மேடம், இப்பொழுது உங்கள் விளையாட்டில் நான் உங்களை ஆதரிக்க முடியாது. இன்று நீங்கள் என் ஒழுக்கத்தை கேள்வி கேட்டு எல்லை மீறிவிட்டீர்கள். அவன் என்னை பார்த்து, பவித்ரா, தயவுசெய்து என்னை நம்பு. நான் உன்னிடம் எந்த தவறும் செய்யவில்லை. நீ கர்ப்பமாக இல்லை. இதையெல்லாம் மேடத்தின் விளையாட்டு. இப்போது அவளுடைய முகத்திரையை உங்கள் முன் கிழிக்கிறேன் என்று கூறி தனது முழு கதையையும் அவன் கூறினான். எனக்கு பதினெட்டு வயது இல்லை, எனக்கு இருபத்தி நான்கு வயது ஆகிறது. இந்த மேடத்திற்கு நான் மகன் இல்லை. நான் ஒரு நாடக கம்பெனியில் வேலை செய்தேன். அங்குதான் இந்த மேடத்தை நான் சந்தித்தேன். முன்பு இது போன்று பல நாடகங்களை நடிக்க என்னை பயன்படுத்தியும் உள்ளார். நான் அவளுடன் செய்த நாடகங்களிலிருந்து அவள் உண்மையிலேயே என்ன செய்கிறாள் என்பதையும் நான் புரிந்து கொண்டேன். கொஞ்சம் படித்த இந்த மேடம் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்தார். பின்பு அவர் தனது அழகை பயன்படுத்தி நிறுவனத்தின் உரிமையாளர் அல்லது மேலாளரை தனது காதல் வலையில் சிக்க வைப்பாள். அவள் அவர்கள் முன் தன்னை மிகவும் உதவியற்றவளாகவும் அவள் நம்பிக்கையானவளாகவும் காட்டிக்கொள்வாள். மேலும் தனக்கு பதினெட்டு வயது மகன் இருப்பதாகவும் அவனை சரியாக வளர்க்க முடியாது என்றும் அவர்களிடம் கூறுவது வழக்கம். பின்னர் அவள் அந்த பணக்காரனை மணந்து சில நாட்களுக்கு பிறகு ஏதோ ஒரு காரணத்தை அவனை விவாகரத்து செய்துவிட்டு இறுதியில் ஒரு பெரிய தொகையை ஜீவனாம்சமாக பெறுவாள். அவளுக்கு கிடைத்த ஜீவனாம்ச பணத்திலிருந்து எனக்கு தேவையான அனைத்து செலவுகளையும் அவள்தான் ஏற்றும் கொண்டாள். பவித்ரா, உன் அப்பா இந்த மேடத்தின் நான்காவது பாதிக்கப்பட்டவர். முன்பு நான் பணத்திற்காக மட்டுமே நடிக்க வேண்டியிருந்தது. ஆனால் இன்று அவள் என் குணத்தை குறை சொல்லிவிட்டாள். மேடம் எனக்கு இப்படி ஏதாவது செய்வாள் என்று எனக்கு தெரியாது. பவித்ரா, நான் உன்னை காதலிக்க ஆரம்பித்தது உண்மைதான். ஆனால் நான் உன்னிடம் எந்த தவறும் செய்யவில்லை.
அப்பாவும் நானும் எதுவும் தெரியாமல் ஒரு ஏமாற்றுக்கார பெண்ணின் வலையில் சிக்கியிருப்பதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தோம். கடந்த சில நாட்களாக அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இடையே ஒரு வாக்குவாதம் நடந்து கொண்டிருந்தது. அம்மா வேண்டுமென்றே ஏதோ ஒரு காரணத்துக்காக சண்டையிட்டு கொண்டிருந்தாள். ஏனென்றால் அப்போதுதான் அவள் அப்பாவை விவாகரத்து செய்து அவரிடமிருந்து நிறைய பணத்தை பறிக்க முடியும். அப்பா என்னிடம் அப்பா என்னிடம் நான் உன்னை மிகவும் நேசிக்கின்றேன். உனக்கு எந்த தவறும் செய்ய நான் நினைக்கவில்லை. எங்களுடைய வாக்குவாதம் குழந்தைகளுக்கு மோசமான விளைவை ஏற்படுத்தும் என்று நான் நினைத்ததால் அதை பற்றி நான் உன்னிடம் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் சில நேரங்களில் குழந்தைகளுக்கு சில விஷயங்களை சொல்வது அவசியம் என்று நான் கூறினேன். அந்த நேரத்தில் நாங்கள் குமாருக்கு நன்றியும் தெரிவித்தோம். ஏனென்றால் அவன் சரியான நேரத்தில் உண்மையை சொன்னதால் நாங்கள் பேராபத்திலிருந்து விடுபட்டோம். உண்மையை சொன்னதன் மூலமாக தனது மீது இருந்த கரையையும் அவன் நீக்கினான். அந்த மோசடி பெண்ணை பற்றி தந்தை போலீசில் புகாரும் செய்தார். பெண் போலீசார் வந்து அவளை அழைத்தும் சென்றனர். குமார் இதில் தவறு செய்யவில்லை, எந்த குற்றமும் செய்யவில்லை. அவன் என்ன செய்தாலும் பணத்திற்காக தான் அதை செய்தான். ஆனால் தவறான நபரை ஆதரித்தான். அதனால்தான் அவனுக்கு ஐந்து மாத சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. எல்லாம் சரியாகிவிட்ட பிறகு அப்பா என்னை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று பரிசோதனையும் செய்தார். எனக்கு வயிற்று வலி மற்றும் பிற பிரச்சனைகள் ஏற்பட காரணம் ஒரு பாக்டீரியாவின் தொற்று. நான் மிக குறைவாகவே தண்ணீர் குடிப்பேன். அது கோடை மாதம், அதனால் எனக்கு தொற்று ஏற்பட்டது. இதன் காரணமாக எனக்கு வயிற்றில் வலி ஏற்பட தொடங்கியது. அந்த நேரத்தில் என் அம்மா என்னை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றதால் அங்கு கூடுதல் பணம் கொடுத்து தான் கர்ப்பமாக இருப்பதாக தவறான அறிக்கையும் பெற்றாள். அதன் பிறகு அவளும் என்னை தவறாக வழிநடத்தினாள். ஆனால் அவள் செய்த தவறுக்கு நல்ல தண்டனை கிடைத்துவிட்டது. அவள் தற்போது ஜெயிலில் கம்பி எண்ணிக்கொண்டு இருக்கிறாள். இன்று முதல் என் தந்தை என்னை பற்றி இன்னும் எச்சரிக்கையாக இருக்கிறார்.